யோவான் சுவிசேஷம் 5 அதிகாரம் 22வது வசனம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11 அதிகாரம் 21-24 வரையுள்ள வசனங்கள்.
அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ. உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தானால் அப்பொழுது ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பியிருப்பார்கள். நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோமிலே செய்யப்பட்டிருந்தானால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும். நியாயத்தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
நியாய தீர்ப்பு என்று சொல்லும்போது கடைசி நாளிலே மனுஷர்கள் ஒவ்வொருவரும் செய்ததான அந்த செயலுக்கு தக்கவாறு தேவன் கொடுக்கக்கூடியதான அந்த தீர்ப்பு, அவனுடைய கிரியைக்கு தக்கதான அந்த பலன், முழுமையாகவே அந்த நியாய தீர்ப்பை கொடுக்கக்கூடியதான அதிகாரமானது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே இருக்கிறது. நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த குமாரன் இந்த உலகத்திலே மனுஷனாக இருந்த நாட்களிலே ஒரு 3.5 வருஷம் ஊழியம் செய்தார். அந்த ஊழியம் செய்த நாட்களிலே அந்த ஊழியம் செய்ததின் பலன் அவர்களுக்கு கிடைக்காத பொழுது எந்தெந்த இடங்களிலே ஊழியம் செய்தாரோ அந்த இடத்திற்கு அவர் என்ன செய்கிறார்? நியாய தீர்ப்பை கட்டளையிடுகிறார். ஐயோ என்று சொல்லுகிறார். வாசியுங்கள்.
கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ.
ம் ம்
உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள்.
ம் ம் பாருங்கள், எதற்காக நியாய தீர்ப்பை இந்த பட்டணங்கள் மீது கட்டளையிடுகிறார்? இங்கு என்ன பதிலை தேவனே சொல்லுகிறார்? உங்களிடத்திலே செய்யப்பட்டதான பலத்த செய்கைகள், அந்த செய்கைகள் மற்ற பட்டணங்களிலே மற்ற இடங்களிலே நடந்திருக்குமே ஆனால் அந்த ஜனங்கள் அதை பார்த்து அந்த சுவிசேஷத்தை கேட்டு அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள் என்று. அப்படியானால் இங்கு இருக்கக்கூடியதான ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு காரியம் என்ன? ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரும் இந்த நாளிலே மனம் திரும்பி இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கும் அதே நியாய தீர்ப்பு. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன்? உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அவ்வளவு கிரியை செய்திருப்பார். ஒவ்வொருவரும் தேவனுடைய ஜனங்களா இருக்கிறதுனாலே உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்தான அதிசயமான கிரியைகள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு நாளும் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி டைரி எழுதக்கூடியவங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தா தெரியும் தேவன் செய்தான அற்புதங்கள், அவர் பாதுகாத்த விதம், நோயிலிருந்து, வியாதியிலிருந்து, ஆக்சிடென்ட்லேருந்து, பல்வேறு காரியங்களிலிருந்து உங்களுக்கு அவர் செய்தான உதவிகள், உங்க குடும்பத்தை பாதுகாத்த விதம், உங்களை அவர் ஆசீர்வதித்த விதம், இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு கரம் பின்னாடி இருந்து வழி நடத்ததை நீங்கள் உணர முடியும். ஆனா இதையெல்லாம் செய்து அந்த தேவன் எதை எதிர்பார்க்கிறார் தெரியுமா?
உங்களுடைய தவறுகளை உணர்ந்து நீங்கள் மனம் திரும்பி அவரிடத்தில் சேர்வதை விரும்புகிறார். தொடர்ந்து வாசிங்கள்.
நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கு நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த பட்டணங்களை பார்த்து சொல்லுகிறார், நியாய தீர்ப்பு நாளிலே இவர்களுக்கு நேரிடுவதை காட்டிலும் உங்களுக்கு அதிகமாக நேரிடும். அப்படி சொல்லிவிட்டு உலக பிரகாரமாக நீங்க பார்த்தாலும் கூட இந்த நியாய தீர்ப்பானது கடைசி நாளுக்கு மட்டுமல்ல, எந்தெந்த இடத்திற்கு நியாய தீர்ப்பை கொடுத்தாரோ இந்த உலகத்திலேயும் அது நியாயம் தீர்க்கப்பட்டதாகவே இருந்துச்சு. அந்த பட்டணங்களுடைய வளர்ச்சிகள் அப்படியே குறைந்தது. சில பட்டணங்கள் மண்மேடுகளானது, சில பட்டணங்கள் இருக்க இடம் தெரியாமல் போனது. உலகத்திலேயும் ஒரு சாபம், தண்டனை, உலக அந்த முடியக்கூடிய காலத்திலே அந்த மனுஷர்களுக்கு இறுதியிலே ஒரு தீர்ப்பும் இருக்கு.